ஹலோ மக்களே, welcome to everything for sale. So நான் உங்களோட ஆர்யா. ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா சோமி நர்சரியில் இருக்கோம். எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு கரெக்டாக காரிமங்கலம் பக்கத்தில் அகரம் சொல்லிட்டு ஒரு வில்லேஜ். ஸோ அதுதான் எக்ஸாக்டான லொக்கேஷன். ஸோ நம்ம நர்சரியில் என்னென்ன இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் இருக்கிற 50 kg back and வந்து அப்புறம் 5 kgயில் இருக்கிற ஃப்ரூட் வெரைட்டிஸ். ஸோ இந்த எல்லா ஃப்ரூட் வெரைட்டிஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து இன்டெப்த்தாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து நம்மக்கிட்ட பலாலே வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 வெரைட்டி இருக்குது. கம்லெஸ் பலா, அப்புறம் வந்து Vietnam super early yellow, Vietnam yellow, அப்புறம் வியட்நாம் ரெட்டு, வியட்நாம் பிங்க். இது மாதிரி நான் 5 வெரைட்டி, கிட்டத்தட்ட ஒரு 5 வெரைட்டி இருக்குது. ஸோ இந்த வெரைட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு இயர்லி சீக்கிரமாகவே வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இதெல்லாம் வந்து வியட்நாம் சூப்பர் எர்லி. உங்களுக்கு இந்த பிளான்ட் எல்லாம் வந்து ஒரு பிளான்ட் வந்து 1200 வரும். இப்போ இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்துலேயே வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிடும். இதோட ஸ்பெஷலே வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக வந்துடும், ஈல்டுக்கு வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷலு. ஸோ இது வந்து உங்களுக்கு 1200 கொடுக்குறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு mango variety. So mango variety கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து ஒரு 12-13 வெரைட்டி இருக்குது. இமாம் பசந்த், அல்ஃபோன்சா, மல்லிகா, கேசர், பங்கனப்பள்ளி, அப்புறம் கோட்டூர் கோணம், மல்லிகா, வேறு என்ன வெரைட்டி இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு கேட்லாகில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 12 வெரைட்டி இருக்குது. ஸோ பங்கனப்பள்ளியும் இமாம் பசந்தும் மட்டும் உங்களுக்கு வந்து 900 தரேன். மற்ற எல்லா பிளான்ட்டுமே உங்களுக்கு வந்து 1000, கோட்டூர் கோணம் வந்து ஒரு 1200 வரும். நான் ஒரு சில வெரைட்டிஸ் வந்து கூட இருக்கும். ஸோ உங்களுக்கு இல்லை இதில் என்ன ஸ்பெஷல்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. இந்த பிளான்ட் ஹெல்த்தி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து மல்லிகா வெரைட்டி. இதோட ஹெல்த் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பிளான்ட் கிட்டத்தட்ட உங்களுக்கு 7 அடிக்கு மேலே தான் இருக்கும். உங்களுக்கு வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆடு கடிக்கும் மாடு கடிக்குன்ற தொல்லையே கிடையாது. நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா இப்போ வர சீசன்லேயே உங்களுக்கு ஈல்டு. இப்போ உங்களுக்கு இந்த மார்ச் ஏப்ரல் அந்த டைம்லேயே உங்களுக்கு வச்சிங்கன்னா ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து அப்படியே உள்ளே வந்துடலாம். இதெல்லாம் ஷோக்காக வச்சிருக்கிறது. ஸோ இதெல்லாம் கோட்டூர் கோணம் வெரைட்டி, நல்லா A1 குவாலிட்டியில் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க. பாருங்க, இப்போ தான் புதுசாக துளிர் விட்டுருக்கு. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் எல்லாமே. ஸோ இதெல்லாமே கோட்டூர் கோணம் வந்து உங்களுக்கு 1100 1200 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அடுத்து வந்து நோனி. ஸோ நோனியெல்லாம் வந்து இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ஹை மெடிசனல் வேல்யூ. உங்களுக்கு வந்து ரொம்ப மருத்துவ குணம் இருக்கிறதுனால ஸோ இந்த வெரைட்டியெல்லாம் நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து 800 ருபீஸ்க்கு தரேன். ஸோ அப்புறம் வந்து இந்த பிரெட் ஃப்ரூட் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க, கிட்டத்தட்ட 8 ஃபீட் இருக்குது. கறிப்பலான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரீசனபிளான ரேட், உங்களுக்கு 850க்கு நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெரைட்டி வந்து இமாம் பசந்த். இமாம் பசந்த் நம்ம நர்சரியில் அதிகமாக சேல் ஆகுறது இமாம் பசந்தும் அல்ஃபோன்ஸாவும் தான். இந்த வெரைட்டி வந்து அல்ஃபோன்ஸா. ஸோ நீங்கள் இலையை பார்க்கும்போதே தெரியும் அல்ஃபோன்ஸா என்ன வெரைட்டின்னு சொல்லிட்டு. இது வந்து உங்களுக்கு இன்னும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகாது. ரேட்டில் வந்து 50 ரூபா 100 ரூபா கூட இருந்தாலும் நீங்கள் கேட்குற வெரைட்டி கேட்குற ரேட்டுக்கு உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஒரு 5 பிளான்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து கம்மி பண்ணி தரேன். இது எடுக்கும்போது பிளான்ட் எடுக்கும்போது 5 பிளான்ட்டுக்கு மேலே எடுத்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன். ஸோ இது வந்து உங்களுக்கு இதுவும் Vietnam super early. Vietnam super எர்லியில் வந்து பிங்க் எல்லாமே வந்து அது வேறு வெரைட்டி இது வெரைட்டின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எல்லாமே நியர்லி சேம் தான். சூப்பர் இயர்லி வெரைட்டி தான். அதுலேயே வந்து பிங்க், எல்லோ, ரெட் அது மாதிரி மாறும், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இது வந்து பிங்க் கலரு. இதுலேயே வந்து நமக்கு கம்லஸ் இருக்குது. எல்லாமே சேம் ரேட் தான், 1200 ரூபா. இது நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பலா நிறைய பேருக்கு வச்சா வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மித்து. நீங்கள் எங்கே எடுத்து போய் வச்சாலும் சரி, தண்ணி அதிகமாக ஊறக்கூடாது, அவ்வளோதான் அதுக்கான ஒரே ஒரு ரீசன். ஸோ அடுத்து வந்து நாவல். நாவல் பழத்துலேயே வந்து இது பாருங்கள், கிட்டத்தட்ட 8 அடி இருக்கா உங்களுக்கு வந்து. இதுலேயே வந்து நார்மலாக ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற நாவல்லையே வந்து இது ஒயிட் நாவல். உங்களுக்கு உள்ளவே வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும், பழமே ஒயிட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா பழுத்துச்சுன்னா ஓரளவுக்கு பிங்க் கலராக மாறும். ஸோ அதுதான் அதோட ஸ்பெஷல். இதுவும் வந்து உங்களுக்கு 1100 ரூபா அந்த ரேஞ்சுக்கு நான் தரேன். இது 1000 ரூபாய்க்கு தரேன். ஸோ பிளாக் நாவல் வந்து 1100 ரூபாய்க்கு தரேன். பாருங்க, இது வந்து பிளாக் நாவல். நாவப்பழத்துலேயே வந்து இந்த படோலி வெரைட்டி நல்லா பெரிய வெரைட்டியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 1100 ரூபாய்க்கு தரேன். அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா காட்டு நெல்லி. இது பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. நல்லா பெரிய பெரிய செடி, உங்களுக்கு நல்லா நிறைய பிரான்ச்சஸோட நிறைய இருக்குது உங்களுக்கு. இது வந்து NA7 நல்லா பெரிய காய் வர வெரைட்டி. இதுவும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது 1100 ரூபா அந்த வெரைட்டி வரும். ஸோ லாஸ்ட் டைம் எல்லாம் 850, 900, 1000 ரூபாய்க்கு கொடுத்தேன். இப்போ வந்து ரேட் ஏறதுனால என்னால் தவிர்க்க முடியல, என்னால் நானும் ரேட் ஏற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. மற்றபடிக்கு அவங்களுக்கு குவாலிட்டி வைஸ் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, குவாலிட்டி எல்லாம் சேம் தான். இது வந்து அலகாபாத் சஃபேதா வெரைட்டி. நம்மக்கிட்ட கொய்யாலேயே வந்து Allahabad Safeda, Lalit, L49, Taiwan pink, Taiwan white, அப்புறம் Japanese red diamond guava. So இந்த மாதிரி இவ்வளோ வெரைட்டி இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியுமே வந்து உங்களுக்கு வந்து 1100 ருபீஸ் வரும். உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 அடி வளர்ந்த செடி, நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கிற செடி. ஸோ அடுத்து வந்து அப்படியே வந்தீங்கன்னா லெமன் வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு 1000 ருபீஸ் கொடுக்குற 3 வெரைட்டி இருக்குது. பாலாஜி லெமன், அப்புறம் வந்து தாய்ப்பேட்டி, அப்புறம் மார்க்கெட் லெமன், 3 வெரைட்டி இருக்குது. மூணுமே ஒரு சேம் ரேட்டு கொடுக்குறேன், 1000 ருபீஸ் கொடுக்குறேன். ஸோ அப்புறம் வந்து உங்களுக்கு இது ஆல் டைம் மேங்கோ, வருஷம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மாடி தோட்டத்துக்கு சூட்டபுளான பெஸ்ட் வெரைட்டி இது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா அழகாக நீங்கள் வீட்டுக்கு ஒரு குழம்புக்கு போடுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த வெரைட்டி. ஸோ இருக்கு பாருங்க, இதெல்லாமே வந்து இப்போ ஒன்று ரெண்டுத்துல பூ இருந்துச்சு, இப்போ அது வந்து செடி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச இப்போ ஒன்று வந்துடும், ஒரு மாதத்துலேயே வந்துடும். ஸோ அடுத்து வந்து வுட் ஆப்பிள். உங்களுக்கு வுட் ஆப்பிள்லேயே வந்து ஸ்வீட் வெரைட்டி, சாரி, அந்த ஸ்வீட் வெரைட்டி வந்து உங்களுக்கு மற்ற பிளான்ட்டை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், பழம் உள்ள நல்லா பிளாக்காக இருக்கும். இங்கே பாருங்கள், இது அப்படியே பூ எடுத்திருக்கு. இப்போ உடனே உங்களுக்கு காய் வந்துடும், குயிக்கான ஈல்டு கொடுக்கும் இது. ஸோ இதுவும் வந்து நம்ம இடத்துக்கு எல்லா இடத்துக்குமே சூட் ஆகும், நீங்கள் அருமையாக வச்சுக்கலாம். ஸோ அப்படியே முன்னாடி வந்துட்டீங்கன்னா ஸோ இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து மார்க்கெட் லெமன் வெரைட்டி இருக்குது. அந்த பக்கம் தாய்ப்பட்டி இருக்கும். ஸோ அடுத்து வந்து இந்த பீட்ரூட் கொய்யா, இங்கே பாருங்கள் பீட்ரூட் கொய்யா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதோட ஸ்பெஷலே வந்து தான் இந்த பிளாக் கலரு. ப்ளஸ் நீங்கள் காயும் பிளாக்காக தான் இருக்கும், இலையும் பிளாக்காக இருக்கா, காயும் உங்களுக்கு வந்து ஃபுல் பிளாக்காக இருக்கும். ஸோ அதனால தான் பீட்ரூட் கொய்யா இல்லைனா பிளாக் கொய்யான்னு சொல்லுவாங்க அதிகமாக. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1300, 400 சம்திங் வரும். ஸோ உங்களுக்கு நிறைய எடுத்தீங்கன்னா நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் வந்து இந்த வெரைட்டி, இதில் உங்களுக்கு வந்து வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு ரெட்டு க்ரீனு ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான், உங்களுக்கு 1100 ருபீஸ் தரேன். இங்கே பாருங்கள், இது நல்லா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, நல்லா புஷ்ஷியாக இருக்குது பிளான்ட்டு, நல்லா படர்ந்துருக்கு. உங்களுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா இப்போயும் அது உங்களுக்கு வந்து குயிக்காக ஈல்டு வந்துடும். இது வந்து க்ரீன் வெரைட்டி, இது வந்து ரெட் வெரைட்டி.
ஸோ எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கிற பிளான்ட்டு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து தாய்ப்பட்டி லெமன். இதுலேயும் பாருங்கள் பூ எடுத்திருக்கு, தெரியுதுன்னு நினைக்கிறேன், பூ எடுத்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த வெரைட்டிலையும் பூ எடுத்துருக்கு, 1000 ருபீஸ்க்கு தரேன். இது வந்து ஜாக் ஃப்ரூட்லேயே நான் வெளியே காட்டணும்ல, ஜாக் ஃப்ரூட்லேயே ரெட் வெரைட்டி. ஸோ ரெட் வெரைட்டின் போது இலை கொஞ்சம் உங்களுக்கு குட்டிஸாக இருக்கும். இது வந்து ரெட் வெரைட்டி, இதுவும் சீக்கிரமாக ஈல்டு கொடுக்க வெரைட்டி. அப்புறம் வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முல்சீத்தா இருக்குது. அப்புறம் மாதுளை, மாதுளையிலேயே பகவா மாதுளை. ஸோ நிறைய வரும்போது நிறைய பூ இருந்துச்சு, டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே கீழே விழுந்துருச்சு. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது, இதுவும் நல்ல வெரைட்டி இருக்குது. அப்புறம் இந்த கொய்யா பாருங்கள், கொய்யா வெரைட்டி. ஸோ கொய்யா வெரைட்டியில் வந்து இது வந்து தைவான் பிங்க் வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. அதான் ஒரு 6 வெரைட்டி சம்திங் இருக்குது, எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் முல்சிதா வெளியே காட்டினா அங்கே இருக்குது. ஸோ பெரிய பிளான்ட் இவ்வளோ இருக்குது, மாங்காய் வெரைட்டி எல்லாம் A to Z இருக்குது. சின்ன பிளான்ட் அப்படியே பார்க்கலாம். சின்ன பிளான்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஆப்பிள். ஆப்பிள்லேயே வந்து நம்மக்கிட்ட வந்து நம்ம வெதருக்கு வந்து சூட்டபிள் ஆகிற வெரைட்டி இருக்குது. HRMN அண்ணா ஆப்பிள், இந்த ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ரெண்டு வெரைட்டியுமே சூப்பரான வெரைட்டி, நல்ல ஹை ஹீல்டு தரக்கூடியது. கிட்டத்தட்ட 35 டிகிரி வரைக்குமே வெயிலை தாங்கி வளரும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷலு. இந்த வெரைட்டி வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 350 ருபீஸ்க்கு கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து அப்படியே வந்தீங்கன்னா லிச்சி பாருங்க, லிச்சி இது எப்படி இருக்குது, நல்லா புஷ்ஷியாக இருக்குது. ஸோ இது வந்து அஸ்ஸாம் லிச்சி, சைனீஸ் லிச்சி கிடையாது, அஸ்ஸாம் லிச்சி. இது உங்களுக்கு நல்லா நம்ம ஏரியாவுக்கு சூட்டபுளாக வரும். நீங்கள் வச்சிங்கன்னா இன்னொரு 1 or 2 இயர்ஸில் வந்து உங்களுக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் முன்ன பார்த்தது வந்து கறிப்பலா. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து லிச்சி வந்து உங்களுக்கு ஒரு 150 160 ரேஞ்சுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து பிரெட் ஃப்ரூட் வந்து ஒரு 130 140 இருக்கும். உங்கள் பிரெட் ஃப்ரூட்னா கறிப்பலா. ஸோ அப்புறம் வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிளே வந்து ரெட்டு க்ரீனு இந்த 2-3 வெரைட்டி இருக்குது. ஒயிட் இருந்தால் ஒயிட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், அதனால் ஒயிட் எடுக்கல. ஸோ ஆர்டர் பேஸஸாக இருந்தால் பண்ணித்தரேன். ஸோ இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து இப்போ இங்கே வந்துட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு 100 110 அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்புறம் வந்து அம்லா. ஸோ காட்டு நெல்லி, காட்டு நெல்லிலே வந்து இது NS variety. So இந்த வெரைட்டியில் வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு காய் நல்லா பெருசாக வரும், நல்லா பருமனாக இருக்கும். பாருங்க, நல்லா பார்க்கவே குண்டாக இருக்கும், ஹெல்த்தியான பிளான்ட் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இது வந்து ஒரு 140 150 ரேஞ்சில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ரெட் ஆம்லா. இந்த முன்ன பார்த்தது வந்து க்ரீன் காட்டு நெல்லி, இதில் இது வந்து ரெட் காட்டு நெல்லி. இங்கே பாருங்கள், நல்லா இலையே உங்களுக்கு ரெட்டாக இருக்கும், காயும் ரெட்டாக தான் வரும். ஸோ அது மாதிரி ஒரு அருமையான வெரைட்டி. எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட 7 அடி இருக்குது. நானே வந்து 5.8 என்னோட இது ஹைட்டாக இருக்குது. இந்த வெரைட்டியெல்லாம் வந்து உங்களுக்கு 200 அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறேன், 220 அந்த ரேஞ்ச் வந்துடும். ஸோ அப்புறம் வந்து mulberry, Pakistan long mulberry. So இதுவும் ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி. நம்ம வச்சிங்கன்னா அப்படியே உடனே சர சர சரன்னு வளர்ந்துடும், சரசரன்னு காயும் விட ஆரம்பிச்சிடும் அந்த வெரைட்டி. அப்புறம் வந்து ஸ்டார் ஃப்ரூட் வெரைட்டி. ஸோ இதெல்லாம் பாருங்கள், நம்மகிட்ட ஸ்டார் ஃப்ரூட்லேயே ஸ்வீட் வெரைட்டி தான் நம்மகிட்ட இருக்குது. சவர் வெரைட்டி மேக்ஸிமம் வச்சுக்கிறதுல ஸ்வீட்டு நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா சீக்கிரமாக வளர்ந்துரும். இதுக்கு ஒரு நியூட்ரிஷன் டிஏபி அதெல்லாம் நீங்கள் போட்டு கொஞ்சம் வளர்த்தீங்கன்னா, இல்லை இயற்கையாக வளர்த்துறீங்கனாலும் நீங்கள் வளர்த்தலாம், நல்லா அருமையாக வரும். அப்புறம் வந்து அவகேடோ. ஸோ இப்போ அவகேடோலே வந்து இங்கே வந்து மெக்சிகன் ஆஷ் பெஸ்ட் வெரைட்டி. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து கிராஃப்டட், பியூர் கிராஃப்டட் வெரைட்டி. உங்களுக்கு கிராஃப்டட் வந்து 400 வரும். அதே வந்து அந்த பக்கம் இருக்கிறது வந்து இது வந்து நார்மல் சீடட் விதைச்செடி.
இங்க பாருங்க, இது வந்து விதை செடி. இது வந்து உங்களுக்கு அரௌண்ட் சம்திங் 200 வரும். இது ரெண்டுமே அவக்காடோ வெரைட்டி, ஆஷ் வெரைட்டி, நல்ல வெரைட்டி. உங்களுக்கு நம்ம ஏரியாக்கெல்லாம் நல்லாவே வருது. நீங்கள் எங்கன்னா எந்த இடத்துலனாலும் வைக்கலாம். அப்புறம் வந்து பிரெட் ஃப்ரூட்டு, சாரி இது அத்தி. அத்திலே வந்து யானைக்காது அத்தி, பெரிய லீஃபு. ஸோ இது வச்சுட்டிங்கன்னா நல்லா அருமையாக வரும். இடம் பார்க்குறதுக்கு இடம் அழகாகவும் இருக்கும், அதே மாதிரி ஃப்ரூட் உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் அதோட ஸ்பெஷலு. அப்புறம் வந்து நீங்கள் முன்ன பெரிய செடி பார்த்தீங்களா, ஸ்வீட் ஆப்பிள். ஸ்வீட் ஆப்பிள்லேயே வந்து இது வந்து உங்களுக்கு சின்ன பிளான்ட்டு. சின்ன பிளான்ட்டெல்லாம் உங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு 250 அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அதுலேயே வந்து ஸ்வீட்டுன்றதுனால கொஞ்சம் இது வெரைட்டி ரேட் கூட, அவ்வளோதான், வேறு வித்தியாசம் இல்லை. அப்புறம் வந்து உங்களுக்கு ஜாக்லேயே வந்து இங்கே பாருங்கள், இது வந்து Vietnam super early jack yellow, இது வந்து ரெட்டு. ரெண்டுமே வந்து உங்களுக்கு 200 200 வரும். நம்ம மார்க்கெட்டில் கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸை கொடுத்துருக்கோம். அந்த பக்கம் வந்துட்டா கொஞ்சம் இதாக. ஓகே, அடுத்து வந்து நம்மக்கிட்ட மார்க்கெட் லெமன், பாலாஜி லெமன், அப்புறம் தாய்ப்பட்டி லெமன், 3 லெமன் வெரைட்டி இருக்குது. மூணுமே வந்து உங்களுக்கு 80லேருந்து ஒரு 150 வரைக்கும் இருக்குது. தாய்ப்பட்டி கொஞ்சம் ரேட் கூட இருக்கும். அப்புறம் சீட்லெஸ் லெமன், சீட்லெஸ் லெமன் வந்து இவ்வளோ பெருசு வரும், நல்லா பெரிய சைஸ் வரும். இது ஒரு 180 190 சம்திங் உங்களுக்கு ரேட் இருக்கும். ரேட் வந்து கேட்லாகில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். கேட்லாக்லேயே உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இவ்வளோ பெருசு வரும், ஆனால் விதையே இருக்காது அந்த செடியில். வெளிநாட்டிலலாம் வந்து நீங்கள் நிறைய ஹாலிவுட் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, அந்த படத்தில் பெரிய இவ்வளோ பெருசாக யூஸ் பண்ணுவாங்க பாருங்க, அந்த லெமன் வெரைட்டி இது அருமையாக வருது. நானே வச்சிருக்கேன் அந்த லெமன் வெரைட்டி. அப்புறம் வந்து மாதுளை, மாதுளை பகவா வெரைட்டி. பகவா வெரைட்டி கொஞ்சம் ரேட் கூட, ஒரு 140 வரும். ஸோ அப்புறம் வந்து பப்ளி மாஸ் இவ்வளோ பெருசு வரும். ஒரு கிலோவுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1, 1.5, 2 கிலோ பக்கம் வரும் அந்த காய். ஸோ அதுதான் அந்த பப்ளி மாஸ் வெரைட்டி. பப்ளி மாஸ்லேயே வந்து இனிப்பு வெரைட்டி, உங்களுக்கு நல்லா ஒயிட்டு, பிங்க், ரெட்டு 3 வெரைட்டியுமே இருக்குது. ஸோ அதோட ரேட்டு சம்திங் எனக்கு டீட்டெயிலாக தெரியல, நீங்கள் கேட்டாவில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக தெரியும். அப்புறம் அங்கே கமலா ஆரஞ்சு, இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து கமலா ஆரஞ்சு. இது வந்து உங்களுக்கு பெரிய கவரில் இருக்குது, உங்களுக்கு 10 kg கவரில் இருக்குது, உங்களுக்கு பெரிய பிளான்ட்டு. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 200 செஞ்சு ரேஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் இது பாருங்கள், இது வந்து பாரி ஒன் சாத்துக்குடி. சாத்துக்குடியில் நல்ல இனிப்பான வெரைட்டி, பெஸ்ட் வெரைட்டி. இது நல்லா பெரிய காய், இவ்வளோ பெருசு வரும். இதுலேயும் காய் பெருசாக வரும். இன்னும் நல்ல வெரைட்டி தான் பாரி ஒன், இதுவும் பாரி ஒன் வெரைட்டி. ஸோ அப்புறம் வந்து ஸ்வீட் லெமன், இது பாருங்கள், ஸ்வீட் லெமன்லாம் தெரியுதா? கொத்து கொத்தாக காயோடு இருக்கும். ஸோ அதுதான் ஸ்வீட் லெமனோட ஸ்பெஷலு. நல்லா உங்களுக்கு சீக்கிரமாக எல்லோயிஷாக மாறிடும். மாறிடுச்சுன்னா நீங்கள் அழகாக இப்போ பறித்து சாப்பிட்லாம். அப்புறம் வந்து பூனே ரெட் அத்தி, இங்க பாருங்க, அத்திலே வந்து பூனே ரெட்டு. இதுவும் வந்து சீக்கிரம் காய் விட ஆரம்பிச்சிடும். இப்போயே உங்களுக்கு இன்னொரு ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு அந்த செடியிலே காய் விட்டுரும். இதுவும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 200, இது வந்து 100 வரும். ஸோ அப்புறம் வந்து டேபிள் ஆரஞ்சு, டேபிள் ஆரஞ்சுலலாம் பாருங்கள், குட்டி குட்டிசாக காய் விட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், ஒரு காய் பெருசாகவே இருக்குது. இது நல்ல குட் குவாலிட்டியான பிளான்ட்ஸ் தான். ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு 140 அரௌண்ட் வரும். அப்புறம் கொய்யாவில் வந்து அது நான் சொன்ன மாதிரி L49, அர்க்காக்கிரான் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லா வெரைட்டியும் நம்ம எடுத்துக்கலாம். கொய்யாலாம் ரேட்டுலாம் உங்களுக்கு வந்து ஒரு 100லேருந்து ஒரு சில டிஃப்ரெண்ட் கொய்யா, ரெட் டைமண்ட் கொய்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபா வரைக்கும் போகும். எல்லாம் பெஸ்ட் வெரைட்டி நான் பண்ணி கொடுக்குறேன். இதெல்லாமே பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்ஸ். அப்புறம் வந்து நாவல், நாவல்லே வந்து வெள்ளை நாவல் பாருங்க.
நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு வெள்ளை நாவல். இது உங்களுக்கு வந்து ஒரு 200 ருபீஸ்க்கு வரும். அப்புறம் வந்து இது நாவலில் பிளாக் நாவல். பிளாக் நாவல் பாருங்கள், இது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. படோலியா வெரைட்டி, காய் நல்லா பெருசாக விடக்கூடிய வெரைட்டி. இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு 140 130 ரேஞ்சுக்கு இருக்கும். நீங்கள் இதெல்லாமே சொல்கிற ரேட் எல்லாமே வந்து ஹோல்சேலாக எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக பண்ணித்தரேன். கிட்டத்தட்ட ஒரு 140 அந்த ரேஞ்ச் சொன்னால் 100 கூட பண்ணி தர முடியும். ஹோல்சேலாக ஒரு 50 பிளான்ட்டு 60 பிளான்ட் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரியா இருந்தால். அப்புறம் வந்து இது வந்து சப்போட்டா. சப்போட்டாலே வந்து கிரிக்கெட் பால், அப்புறம் காளிப்பதி, ரெட் சப்போட்டா, பனானா சப்போட்டா 4 வெரைட்டி இருக்குது. நாலுமே நம்மக்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட 140லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 350 300 வரைக்கும் இருக்குது. பிளாக் சப்போட்டா, மாமே சப்போட்டாவும் நம்ம அடுத்து எடுக்கிறோம். அதுவும் நம்ம வெரைட்டிக்கு வரப்போகுது. ஸோ அப்புறம் வந்து மாங்காய் வெரைட்டி. ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மாங்காய் வெரைட்டி. மாங்காய் வெரைட்டிலே வந்து நம்மக்கிட்ட முன்ன சொன்ன மாதிரி ஒரு 15 வெரைட்டி இருக்குது சின்னதில். இமாம் பசந்த், அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி, கேசரு, மல்லிகா, அல்ஃபோன்சா, அப்புறம் கோட்ருக்கோணம், தசேரி, சின்ன ரசம், பெத்த ரசம், நீலம், செந்தூரா, அந்த மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது. இதுவும் வந்து நீங்கள் கேட்டாவில் பார்த்தீங்கன்னாலே டீசெண்டாக தெரியும் உங்களுக்கு வெரைட்டியெல்லாம் என்ன வெரைட்டின்னு சொல்லிட்டு அழகாக தெரியும். ஸோ நீங்கள் என்னனாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற பிளான்ட்டு. இன்னும் நெக்ஸ்ட் வீக்கில் இன்னும் நிறைய எக்ஸாட்டிக்ஸ் வெரைட்டி வரப்போகுது. இப்போ வந்து பேசிக்கான வெரைட்டி தான் இருக்குது. இப்போ வர்ற வெனஸ்டே வந்து உங்களுக்கு எக்ஸாட்டிக் வெரைட்டி நிறைய வரப்போகுது. ஸோ அதனால் வந்து ஸ்டேட்யூண்டாக இருங்க. நம்ம சேனலில் வந்து கீப் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இதோட ஒரிஜினல் வச்ச வீடியோ வந்து உங்களுக்கு சோமி நர்சரி வந்து சோமி நர்சரியோட ஒரிஜினல் வீடியோலாம் எங்கே வரும்னா நம்ம வீட்டு கார்டன் சொல்லிட்டு யூடியூப் சேனல் இருக்குது. அதையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நர்சரி ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸாக வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்கும். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.